கட்சியின் 24வது அகில இந்திய மாநாட்டையொட்டி கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மறைக்கப்பட்ட வரலாற்று நிகழ்வுகளை தொடர் கட்டுரையாக தோழர் சம்பத் அவர்கள் தீக்கதிரில் எழுதிய அந்த தொகுப்பு இன்றைக்கு ஒரு நூல் வடிவம் பெற்று வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றுவதற்கும் அந்த நூலுடைய உள்ளடக்கத்தை நம்மிடையே அறிமுகம் செய்வதற்கும் தோழர் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். நூலாசிரியர் தோழர் சம்பத் அவர்களும் அதை வெளியிட வருகை தந்திருக்கிற கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் TKR அவர்களும் வாழ்த்துரை வழங்குவதற்கு தொழிற்சங்க தலைவர்கள் என அனைவரும் வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு 3 சென்னை மாவட்ட குழு கட்சியின் சார்பிலும் பல்வேறு அமைப்புகளின் சார்பிலும் வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் மாலை வணக்கம். ரொம்ப சுருக்கமாக நடைபெறவிருக்கிற ஒரு நிகழ்வு. அநேகமாக 8 மணிக்குள் இத்தனை பேரும் பேசி இந்த நிகழ்ச்சியை முடிக்கணும், புத்தகத்தை வெளியிடணும். ஆகவே தலைமையுரை என்ற வகையில் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வது பொருத்தமாக இருக்காது. ஒன்றிரண்டு செய்திகளை மட்டும் சொல்லி அடுத்த நிகழ்வுக்கு வழிவிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். The modern Prince அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் கிராம்ஷி ஒரு முறை எழுதியிருப்பார். ஒரு கட்சியினுடைய வரலாறு என்றால் என்ன? பொதுவான ஒரு தேசத்தினுடைய வரலாற்றை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கண்ணோட்டத்திலிருந்து எழுதுவது என்பது ஒரு கட்சியினுடைய வரலாறாக அமையும். இந்தியாவுடைய பாட புத்தகங்களில் அல்லது முதலாளித்துவ கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிற வரலாற்றின் ஏடுகளில் பக்கங்களில் மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய காத்திரமான வரலாற்றை நாம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. இந்தியாவுடைய அரசியல் புறச்சூழலும் அதை நமக்கு குறிப்பாக உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை வாசிக்கிற போது புத்தகத்தினுடைய உள்ளடக்கங்களுக்குள்ள நான் போகலை, அதற்கு மேடையில் 2 பேர் இருக்கிறாங்க. ஆனால் பொதுவாக தீக்கதிர் கட்டுரையாக வாசிக்கிற போதும் அதற்கு பிறகு இது நூல் வடிவம் பெற்று அதை புத்தகமாக வாசிக்கிற போதும் உருவான உணர்வு என்பது ரொம்ப முக்கியமானது.
இந்திய விடுதலை போராட்டத்தில் பொதுவாக வந்து ஒரு வரலாற்று புத்தகத்தை வாசிக்கிற போது கால வரிசைப்படி சில நிகழ்வுகள் என்பது இருக்கும். அது இந்த புத்தகத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மகத்தான தியாகம், மறைக்கப்பட்ட வரலாறு, அதனுடைய எண்ணற்ற போராட்டங்கள், விலை மதிக்க முடியாத தியாகம், அது எல்லாமே குறிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பாக இந்த புத்தகத்தை படிக்கிற போது ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் வேறு ஒரு முற்றிலும் ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தில் இந்த புத்தகத்தை தோழர் சம்பத் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படிதான் அதை படிக்கிற போது இம்ப்ரெஷன் என்பது எனக்கு வந்தது. இந்தியாவுடைய சமூக அரசியல் புறச்சூழலை பதிவு செய்து அந்த புறச்சூழலுக்கு ஏற்ற வகையில் கம்யூனிஸ்டுகளுடைய எதிர்வினை எப்படி இருந்தது. ஒரு பக்கம் இந்திய விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் என்கிற பேர் இயக்கத்தோடு கம்யூனிஸ்டுகளும் கைகோர்த்து கொண்டு இந்திய அரசியல் விடுதலைக்காக போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆளும் வர்க்கம் என்கிற வகையில் கம்யூனிஸ்டுகளுடைய வளர்ச்சியை, கம்யூனிஸ்டுகளுடைய அரசியல் செயல்பாட்டை தடுத்து கொண்டே ஒரு கட்சி என்கிற முறையில் இரண்டு இயக்கங்களும் இணைந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்கிற அதே நேரத்தில் ஒரு ஆளும் வர்க்கம் என்கிற அந்த முனையிலே இருந்து கம்யூனிஸ்டுகளுடைய குறிப்பாக வர்க்க போராட்டத்தை முன்னெடுக்கிற, நம்மை தனிமைப்படுத்துகிற, இன்னும் சொல்ல போனால் மிக மூர்க்கமாக அடக்குகிற, பழிவாங்குகிற அப்படியான ஒரு கண்ணோட்டத்தையும் இணைத்து இந்த புத்தகத்தில் அவர் வந்து எழுதியிருக்கிறார். அப்படின்னா வந்து ஒரு கிராம்சி சொன்னதை போல ஒரு தேசத்தினுடைய வரலாற்றை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய கண்ணோட்டத்திலிருந்து எழுதுவது அந்த கட்சியினுடைய வரலாறாக அமையும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இன்னைக்கு வந்திருக்கிற இளம் தலைமுறை இந்த நூலை கட்டாயம் வாசிக்க வேண்டும். பல புதிய செய்திகளை வந்து இந்த புத்தகம் நிறைய இடத்துல நாம் அறிந்து கொண்டிருக்கிற வரலாற்றின் அறிந்து கொள்ளாத சில முக்கியமான பக்கங்களை இது நமக்கு சம்பவங்களை நினைவுபடுத்துகிறது. குறிப்பாக ஒரு இடத்துல இந்த புத்தகத்தில் ஒரு விஷயம் இருக்குது. 1952 முதல் தேர்தலில் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம், ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடுகிறது. ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு 41லிருந்து 42லிருந்து விடுதலை போராட்டம் வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் தலைமை தாங்கிய அது மிக முக்கியமான போராட்டங்கள். அது வந்து தெலுங்கானா இயக்கமாக இருக்கட்டும், அல்லது வந்து புன்னப்புற வயலாக இருக்கட்டும், அல்லது கையூர் தியாகிகளாக இருக்கட்டும், தேபாகா இயக்கமாக இருக்கட்டும், வார்லி ஆதிவாசிகள் பழங்குடி போராட்டம், ரயில்வே, எண்ணற்ற தொழிற்சங்க போராட்டங்கள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்காக நமக்கு கிடைக்குது. 52ல் போட்டி போடும்போது கட்சி தடை செய்யப்படுகிறது. தோழர் சம்பத் அதை ரொம்ப நுட்பமாக குறிப்பாக, அதாவது வேட்பாளர் பஞ்சம் என்பது இருந்தது.
குறிப்பாக வந்து ஒரே ஒரு வேட்பாளர் வந்து 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நாடாளுமன்ற தொகுதிக்கும் போட்டியிடுகிறார். எல்லா தலைவர்களும் சிறையில் அடைக்கப்படுகிற போது மக்களிடத்தில் மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு இருக்கிறது. 47 வரைக்கும் யாரோடு இணைந்து விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றமோ அந்த கட்சி ஆளும் கட்சியாக வந்த பிறகு விடுதலையினுடைய பலனை அவர்கள் அனுபவித்த பிறகு நேரடியாக கம்யூனிஸ்டுகளை தடை செய்கிற அந்த ஒரு போக்கு என்பது நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒரு 52 கட்சி தடை செய்யப்பட்ட காலத்தில் அபரிமிதமான ஒரு செல்வாக்கு இருந்தது. அப்படி வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் நடத்திய தியாகத்தினுடைய அந்த அங்கீகரிப்பாகத்தான் அந்த தேர்தல் வெற்றியை நாம் பார்க்க முடியும் என்கிற அந்த வேட்பாளர் பஞ்சம் குறித்த ஒரு இடத்துல ரொம்ப காத்திரமாக எழுதுகிறார். விடுதலைக்கு முன்பே ஆளும் வர்க்கம் வந்து கம்யூனிஸ்டுகளுடைய செல்வாக்கு அபரிமிதமாக வளர்ந்து வருகிறது. ஒருவேளை விடுதலைக்கு பிறகு வந்து ரொம்ப ரெண்டு கான்ட்ராஸ்டாக, அதாவது காங்கிரஸ் இயக்கமும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியை எதிர்த்து போராடுகிறது, கம்யூனிஸ்ட் இயக்கமும் போராடுகிறது. இந்த ரெண்டு இயக்கமும் சேர்ந்து போராடுகிறோம். ஆனால் ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சியும் இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமும் இரண்டும் இணைந்து விடுதலை பெற்ற இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளுடைய அரசியல் செல்வாக்கு வளர்ந்து விடக்கூடாது என்பதற்கான முறையில் வந்து அவங்க அதை தடுக்கிறாங்க. தொழிற்சங்க இயக்கம், வலுவாக இருந்த தொழிற்சங்க இயக்கத்தை விடுதலைக்கு முன்பே காங்கிரஸ் எப்படி வந்து தலையிட்டதை வர்க்க ஒற்றுமை பிளக்கிறது, தொழிற்சங்கத்தை ஒரு போட்டி தொழிற்சங்கத்தை உருவாக்குறாங்க. எல்லாத்தையும் பார்க்குற போது நமக்கு வந்து ஆளும் வர்க்கத்தினுடைய செல்வாக்கு எப்படி வந்து மேலிருந்து வந்து இந்தியாவுடைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தை நசுக்குவதில், கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய ஜனநாயக செயல்பாட்டை முடக்குவதில் எந்த அளவுக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி தான் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு மகத்தான தியாகத்தை இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக, விடுதலை பெற்ற பிறகு மக்களுடைய பொருளாதார சமூக உரிமைக்காக நாம் களத்தில் நின்றிருக்கிறோம் என்கிற வரலாற்று பின்னணியை ஒரு 11 கட்டுரைகள் வாயிலாக தோழர் சம்பத் அவர்கள் இந்த புத்தகத்தில் தொகுத்து அளித்திருக்கிறார். 15 அத்தியாயத்தில் தொகுத்து அளித்திருக்கிறார். நான் இறுதியாக இந்த தலைமையுரையில் சொல்லி முடிக்க விரும்புகிறது என்னன்னா, பொதுவாக வந்து இந்த மொழிபெயர்ப்பு புத்தகங்களை எல்லாம் படிக்கிற போது நம்ம ஒன்று எழுதியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வந்து அழுத்தம் நூல் ஆசிரியருடையது அப்படின்னு எழுதியிருப்பாங்க மொழிபெயர்ப்பு புத்தகத்தில். ஆனால் இந்த புத்தகம் முழுக்க முழுக்க வந்து அழுத்தம் நூல் ஆசிரியருடையதுன்னு எழுதலை. ஆனால் உண்மையிலே ரொம்ப அழுத்தமான ஒரு டோனில் வந்து இந்த புத்தகம் என்பது வந்திருக்கிறது. ஏன்னா வந்து தோழர் சம்பத்தோட நீண்டகால பழக்கம் என்பது இருக்குது. பிஎஸ்என்எல்ல பணியாற்றும் போது இந்த அரங்கத்துக்கு அவர் பொறுப்பாக இருந்திருக்கிறார். அப்புறம் நான் ஊழியராக வரும்போது அவரோடு இணைந்து பிஎஸ்என்எல் அரங்கத்தில் பணியாற்றியிருக்கேன். அந்த அரங்கத்துக்கு உதவி செய்திருக்கிறோம். கூட்டங்களும் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் பேசுவார். நம்மளாம் கூட படிச்சுன்னு சில நேரங்களில் கொஞ்சம் ஓங்கி பேசுவோம். ஆனால் அவர் எமோஷனாக இருக்காரா அல்லது வந்து என்ன மூடில் இருக்காருன்னே தெரியாது. ஒரு சீராக இருக்கும் அவருடைய குரல் என்பது. ஆனால் குரல் வந்து மெதுவாக இருந்தாலும் கூட அவர் முன்வைக்கிற கருத்தில் அந்த கூட்டத்தில் வந்து யூனிஃபை பண்ணுறதுல அந்த அரசியல் ஒற்றுமையை கருத்து ஒற்றுமையை உருவாக்குவது ரொம்ப அழுத்தமாக இருப்பார். அந்த அழுத்தம் வந்து அந்த பேனாவின் வழியாக இந்த கட்டுரை வந்து வெளிவந்திருக்கிறதாக நான் பார்க்குறேன். அந்த அழுத்தத்தோடு இந்த புத்தகத்தை வந்து அவர் எழுதி முடித்திருக்கிறார். உண்மையிலே ஆகச்சிறந்த ஒரு ஆவணமாக மறைக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய வரலாற்றை இளம் தலைமுறை படிக்க வேண்டும் என்பதற்கான முறையில் ஒரு பெரும் முயற்சி எடுத்து ஆவணங்களை வரலாற்று தரவுகளை எல்லாம் தொகுத்து மறைக்கப்பட்ட வரலாறு என்கிற அந்த வடிவத்தில் இந்த நூல் என்பது வந்திருக்கிறது. இதை படிக்கிற போது தெரிந்து கொள்ளாத சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும், அது ஒன்று. ஆனால் ஓவராலாக என்ன அப்படின்னு சொன்னால், இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிற போது இவ்வளவு பெருமிதம் கொண்ட இயக்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக நான் இருக்கிறேன் என்கிற ஒரு கம்யூனிஸ்ட் பெருமிதம் என்பது வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். அதுதான் இந்த புத்தகத்தினுடைய வெற்றி என்று நான் கருதுகிறேன். ஆங்கிலத்தை சொல்லுவாங்க ரெவல்யூஷனரி ஆப்டிமிசம்னு சொல்லுவாங்க. ஒரு பொதுவான நம்பிக்கை என்பதை விட ஒரு புரட்சிகர நம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பொதுவான நம்பிக்கை என்பது ஒரு கட்டத்தில் டைலூட் ஆகிடும். ஆனால் ரெவல்யூஷனரி ஆப்டிமிசம் என்கிற புரட்சிகர நம்பிக்கை இருக்குல்ல, அதை வந்து நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு, இந்த சமூக மாற்றத்திற்கு தொடர்ந்து போராடுவதற்கு அது நமக்குள் ஒரு அக்னி குஞ்சாக, ஒரு வெளிச்சக்கீற்றாக, ஒரு தீக்குச்சியாக எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படியான ஒரு கம்யூனிஸ்ட பெருமிதத்தையும் புரட்சிகர நம்பிக்கையும் நிச்சயமாக இந்தியாவில் ஒரு சமூக மாற்றம் உருவாகும். இங்கே அந்த வர்க்க சுரண்டலுக்கும் சமூக ஒடுக்குமுறைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அந்த ஒரு காத்திரமான போராட்டத்தை நம்மால் நடத்தி செல்ல முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையை வாசிக்கிற ஒவ்வொரு வாசகருக்கும் அளிக்கிற வகையில் இந்த புத்தகம் என்பது எழுதி வெளியிடப்பட்டிருக்கிறது. அவை இந்த புத்தகத்தினுடைய வீச்சு என்பது பரவலாக போகணும். எனக்கு என்ன இப்போ கட்சியினுடைய மத்திய குழு அண்மையில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னா, இன்றைக்கு கட்சி உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் 50% பேர் நீங்கள் வந்து 2015க்கு பிறகு வந்தவர்கள். 2014 என்பது மோடி ஆட்சிக்கு வந்த ஆண்டு. அதுக்கு பிறகு வந்திருக்கிறவங்க தான் இந்த கட்சிக்குள் 50% பேர் இருக்காங்க. கட்சிக்குள் இருக்கிற 87% பேர் சோவியத் யூனியன் தகர்வுக்கு பிறகு நவீன தாராளமய கொள்கைகள் என்கிற ஒரு ஒற்றை துருவ உலகத்தை நோக்கி ஒரு சோசியல் வேல்யூவே இல்லாமல் ஒவ்வொரு சமூக மனிதனையும் ஒரு தனி மனிதனாக உயர்த்துகிற, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய சமூக மனிதனை ஒரு சிறிய மனிதனாக மாற்றி தனி மனிதனை வளர்க்கிற ஒரு ஆபத்தான புறச்சூழலில், ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில், அதாவது வந்து வெஸ்டர்னைசேஷன் அப்படிங்கிறத விட வெஸ்டாக்சைசேஷன் சொல்லுவாங்க, அது மாதிரி மிக மோசமான ஒரு சமூக சூழலுக்குள் இந்த முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் நம்மளை தள்ளி விட்டிருக்கிறது. இப்போ ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த சமூக மாற்றத்திற்கான நம்பிக்கை, புரட்சிகர நம்பிக்கை விதைக்கிற அந்த காரியத்தை இந்த புத்தகம் என்பது செய்திருக்கிறது. ஆயிரக்கணக்கில் நம்முடைய இளைஞர்கள்ட்ட, நம்முடைய கட்சி அணிகள்கிட்ட இந்த புத்தகத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்து, நூல் வெளியிடுவதற்கு முன்பு தோழர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்ற இருக்கிறார். அந்த அவருடைய உரை முடிந்த பிறகு இந்த நூலை கட்சியினுடைய மிக மூத்த தலைவர் தோழர் TK அவர்கள் வெளியிட இருக்கிறார். நூல் வெளியிடுவதற்கு முன்பு இப்போது நம்மோடு தோழர் கா. சுவாமிநாதன் அவர்கள்.